நான்காவது நிலை ரைட்ல அப்படியே பேக் கொண்டு போயிரு. பொருள் பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்குது, திராட்சை பழம் அந்த மாதிரி இருக்குது. நான் அதெல்லாம் அப்படியே சாப்பிட்டு அப்படியே ரிட்டர்ன் எடுக்க போகிறேன். அந்த மாதிரி ஒரு சாதனை முயற்சி தான் அது. இது பார்த்தீங்கன்னா என்னுடைய 99வது சாதனை. சர்வதேச யோகா டே முன்னிட்டு இந்த சாதனையை நான் வந்து சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளையில் இருக்கிற அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் இன்னைக்கு செய்கிறேன்.
ஏய், அமைதியா இரு.
போகிறேன், மறுபடியும் ரிட்டர்ன் எடுத்து
சார், அப்படியே இங்க பாருங்க சார்.
சார், அப்படியே இங்க பாருங்க சார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சர்வதேச யோகா டே முன்னிட்டு சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் இருக்கிற அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நமது பள்ளி மாணவர்கள் சிறப்பாக வந்து சூரிய நமஸ்காரம் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய 99வது உலக சாதனையாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஷம் கலந்த உணவை யாராவது நம்ம தெரியாமல் நம்ம சாப்பிட்டோம்னாவோ, அல்லது நம்ம சாப்பிட்ற உணவு ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சுனாவோ, அல்லது நம்ம சாப்பிட்ற உணவில் ஏதாவது பல்லி அந்த மாதிரி விழுந்துருச்சுனாவோ, ஃபஸ்ட் எய்டுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் தான் நம்ம உயிரை காப்பாற்றிக்க முடியும். அந்த அடிப்படையில் யோகா பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சி இருக்குது. அதில் பல வகையான மூச்சு பயிற்சி இருக்குது. அதில் ஒரு வகையான பயிற்சியில் நம்ம சாப்பிட்ற பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் நம்மளுடைய மூச்சை அழுத்தி வயிற்று அழுத்தம் கொடுத்தோம்னா, கையில் அழுத்தம் கிடையாது, மூச்சை இழுத்து வயிற்றை உள்ளே இழுத்தோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக வயிற்றுல இருக்கிற பொருளை நம்ம ரிட்டர்ன் எடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு மூச்சு பயிற்சியில் நான் இன்றைக்கி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு அந்த 1 லிட்டர் தண்ணியும் ஒரு 15-20 செகண்டில் ரிட்டர்ன் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திராட்சை பழம், தேங்காய், அந்த மாதிரி உணவு, அதாவது திங்ஸ், அது தின்பண்டங்கள்லாம் சாப்பிட்டு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதாவது கரைஞ்ச பொருளையும் நம்ம வாமிட் மூலியமாக எடுக்கலாம், திடமான பொருளையும் வாமிட் மூலியமாக எடுக்கலாம். அதுக்கு வந்து இந்த மூச்சு பயிற்சி மூலியமாக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நான் செஞ்சு காமிச்சேன். இந்த சாதனை முயற்சியானது பார்த்தீங்கன்னா என்னுடைய 99வது சாதனை. இது பார்த்தீங்கன்னா World Super Talent Book of Records அப்படிங்கிற என்னுடைய உலக சாதனை அமைப்பில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த சாதனை பார்த்தீங்கன்னா 7 நிமிஷம் 51 நொடிகள் இந்த சாதனை நான் செஞ்சுருக்கேன். இந்த சாதனை வந்து ஏழை எளிய மக்கள் வந்து பணக்கார மக்கள் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட் எய்டுக்காக இந்த முயற்சியை நீங்கள் மூச்சு பயிற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த இதுலேருந்து விடுபடலாம். பாரத பிரதமர் அறிவித்த இந்த சர்வதேச யோகா நாளை உலகம் முழுசும் கொண்டாட எங்களுடைய பாரம்பரிய கலைகளின் சங்கமம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.